ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து கை பேக் பார்ட்டு வெட்டுறது பார்த்தோம். நம்மளோட சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய நிறையா ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. பிஸ்னஸுக்கு வந்து என்றைக்குமே எண்டே கிடையாதுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமாங்க? இப்போது குடஞ்சி வெட்டுறதை ஃபஸ்ட் பார்த்துக்கலாங்க. இப்படி ஓப்பன் பண்ணிடணுங்க. இதை கரெக்டாக டபுளாக ரெண்டு கை இருக்கணுங்க. கரெக்டாக இந்த பாயிண்ட்லேருந்து இப்படியே கொண்டு நீங்கள் அந்த கோடை ஒட்டி உள் பக்கத்தில் ஒரு கட் போட்டுருங்க. கோடுக்கு வெளியே வெட்டாமல் உள் பக்கத்தில் வெட்டுங்க. இவ்வளோதாங்க இந்த கை. அருமையாக ஈஸியாக புரிஞ்சிச்சாங்க. ஸோ இப்படி தாங்க கட் பண்ணணும். ரொம்ப குழப்பமான ஒரு கட்டிங்கெலாம் கிடையாதுங்க அது. இப்போது நம்மளுக்கு கைக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. பேக் பார்ட்டை வச்சுட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். கவனமாக பாருங்கள். இதுவும் ரொம்ப ப்ராப்ளம், ரொம்ப கற்றுக்கிறதுக்கு ப்ராப்ளம்லாம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. சரியா? இப்போது இதில் ஒரு கோடு போட்டுட்டு இதிலேருந்து நீங்கள் ஒரு 1 இன்ச்சுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறமா நீங்கள் இங்கெல்லாம் அவுட்லைன்லாம் நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. அவுட்லைன் வரையும் போது கொஞ்சம் உங்களுக்கு அகலம் ஜாஸ்தியாக வரும், ஏற்கனவே வரைஞ்சிருந்து. ஓகேவா? இப்போ இந்த அளவுக்கு முடிஞ்சிருச்சாங்க. இவ்வளோ தாங்க நம்ம இதில் மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை எடுத்துடணும். இப்போது இதில் இப்படி இருக்கு இல்லையா? ஸோ இதில் மறக்காமல் நீங்கள் கேர்வ் லைனை நீங்கள் 1/2 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து இப்போ இதில் நம்ம 1.25 வச்சோம் இல்லையா? ஸோ இதில் 3/4 இன்ச்சுக்கு நீங்கள் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு வந்து குறைச்சிடணுங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து குறைச்சாச்சு. இதுக்கப்புறமா தான் நம்ம ஃப்ரண்ட் நெக் வரையணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த கோடு போட்டுக்கலாம். இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு போடணுங்க. ஃப்ரண்ட் நெக்கு எனக்கு 6 இன்ச்சுங்க. அப்போ 6.5 வைப்பேன். எனக்கு இது வந்து 6ன்றது ஒரு டீப் நெக்குங்க. எனக்கு வந்து எதுனா குள்ளமாக இருக்கையில் எனக்கு டீப் நெக்கு. அப்போது ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ வைக்கிறோமோ பேக் நெக்கோட நெக் வித் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து 1/4 இன்ச்சு குறைச்சிக்கணுங்க. எனக்கு டீப்பாக வர்றதுனால நான் குறைக்கிறேன். சில பேருக்கு இது வந்து நார்மல் நெக்காக இருக்கும், டீப் வராது. எனக்கு வந்து டீப்பாக வரதுனால 1/4 இன்ச்சு கம்மி பண்ணுறீங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபிட்டிங்காக வரும். சரியா? இதில் வந்து நான் 12.75 வைக்கிறேங்க. இதில் ஒரு 4.75 வைக்கிறேங்க. ஸோ இதுலையே இப்படியே கொண்டு வந்து இதில் ஒரு 5.5 வைக்கிறேங்க.
ஓகேவா? இவ்வளோதான் இந்த ப்ளவுஸு. ஸோ இப்போது இதுக்கு பெல்ட்டுக்கு எவ்வளோன்னு இப்போ அளவு எடுத்துக்கலாம். ஸோ இந்த கோட்லேயே நம்ம வந்து வச்சுட்டே வரணுங்க. கோட்லேயே வச்சுட்டு வர்றப்போ நம்மளுக்கு வந்து 12.25 வருதுங்க. நான் 2.25 வந்து டாட் பிடிக்க போகிறேங்க. இந்த இடத்துல டாட் பிடிப்பேங்க. அப்போது 10 இன்ச்சு வந்து பெல்ட்டுக்கு எடுக்க போகிறேங்க. ஸோ இப்போ இதை கட் பண்ணிடலாமா? புரிஞ்சிச்சா? ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த கட்டிங். ரொம்ப ஈஸி, ரொம்ப பெர்ஃபெக்டாக வருங்க. ஃப்ரண்ட்டில் எந்த ஒரு மிஸ்டேக்கோ எதுவுமே வராது. ஆன்லைன் கிளாஸு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு உங்களோட அளவு ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி கட்டிங் வந்து நான் போட்டு காட்டுறேங்க. நீங்கள் ஆனால் அளவு வந்து நீங்கள் சொல்லணும், சொல்கிற மாதிரி இருக்கும். அளவு எடுக்கிறது நான் வீடியோ போடுறேங்க. ஸோ இவ்வளோ தாங்க இந்த இது. இதுக்காக நீங்கள் ரொம்பையும் ஒரி பண்ணி இந்த கட் பண்ண முடியலையே அப்படின்ட்டு ரொம்பயும் கவலைப்படுறீங்கல்ல, இது வந்து பெரிய விஷயமே இல்லைங்க. ஸோ இவ்வளோ தாங்க ஃப்ரண்ட்டு பார்ட்டு. ஈஸியாக கட் பண்ணிட்டோமா? இப்போ நம்ம பெல்ட்டு கட் பண்ண போகிறோங்க. பெல்ட்டு ஆல்ரெடி நம்ம அளவு எடுத்துட்டோம். 10 இன்ச்சுங்க. அவ்வளோதான் முடிச்சு. அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதுல நம்மளுக்கு தேவையான பட்டி பீஸு, அந்த ஹூக் பட்டி இதுக்கு தேவையானதை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளுடைய கிளாத்தில் போட்டு கட் பண்ணிக்கலாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு இப்படி டபுளாக எடுத்துருங்க. எடுத்துட்டு ஹேண்டுக்கு போக உடம்புக்கு கரெக்டாக இருக்கா கிளாத்துன்னு பார்க்கணுங்க. ஸோ நான் வந்து 11 இன்ச் வச்சுருக்கிறேன்னா ஃபஸ்ட்டு கையை வந்து கரெக்டாக போட்டு பார்க்கணுங்க. கரெக்டாக எல்லாத்துக்கும் தேவையானது போட்டுட்டு இந்த பேக் பார்ட்டை இப்படி திருப்பி வச்சுட்டு இங்கே வந்து வைக்கணுங்க. பாருங்கள், எனக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக வருதா? கரெக்டாக வருதுல்ல? ஸோ ஓகே, அப்போது இது பர்ஃபெக்ட். இதுக்கு நம்ம வந்து ரொம்பையும் நம்ம கிளாத்தை அட்ஜஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இதை அப்படியே கட் பண்ண போகிறேங்க. இதில் எந்த இதுவும் நம்ம கிளாத்தை அங்கிட்ட இங்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா சின்ன ப்ளவுஸுக்கு எல்லாமே இப்படி தாங்க வரும். ஆனால் பெரிய ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ ஈஸியாக கட் பண்ணவே முடியாதுங்க. அது ரொம்ப கொஞ்சம் ரிஸ்கியாக அந்த கிளாத்தெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி வருங்க. நீங்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ப்ளவுஸ் எல்லாம் எப்படி கட் பண்ணுறது, அதில் இருக்க நுணுக்கங்கள் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்லித் தருவேங்க. ஃபீஸ் கட்டி நீங்கள் தனியாக நீங்கள் உங்கள் ப்ளவுஸு மட்டும் ஸ்டிச் பண்ணணும், எனக்கு பெர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி நான் வந்து மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் எப்போனாலும் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாங்க.
Subha diary சேனல்லேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லி மென்ஷன் பண்ணி நீங்கள் மெசேஜ் பண்ணணுங்க. ஸோ இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. இப்போது இதை ஃப்ரண்ட்டை வந்து கிராஸில் போடணுங்க. கிராஸ் கட்டிங்காக போட்டுட்டு நம்ம கிராஸ் கட்டிங்க்கு நம்மளுக்கு எந்த இடத்துக்கு கிளாத் பர்ஃபெக்டாக வருதோ அங்கே போட்டுடணுங்க. இப்போ எனக்கு இந்த இடம் வருதா? ஸோ எனக்கு இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இருந்தாலும் துணி ரொம்ப கிளாத் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னா நீங்கள் அழகாக திருப்பிட்டு எப்படியாச்சு இது பண்ணிடலாங்க. ஏவும் துணியை வந்து என்னதான் மூவ் பண்ணாலும் வச்ச இடம் வந்து நகரக்கூடாதுங்க. நம்ம லைனிங் கிளாத் வச்ச இடம் நகரக்கூடாது. கையில் அட்ஜஸ்ட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கா? பார்க்கும்போதே தெரியுங்க நம்மளோட கட்டிங் வந்து ரொம்ப ஈஸி. இதை எதுக்குமா பணம் கொடுத்து கற்றுக்கணும்னா, சப்போஸ் உங்களுக்கு புரியலைன்னா நம்ம வீடியோ திருப்பி திருப்பி பாருங்கள். புரியல அப்படிங்கும்போது செப்பரேட்டாக உங்களுக்கு தெளிவாக சொல்லித் தரணுன்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கற்றுக்கலாம் ஆன்லைன் கிளாஸில். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோ வந்து நிறைய வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.